என்று பார்த்தால், மாலைமை பாவியை கண்ணியர் வன் மத்திடை உடைந்து தாளியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடர் மலர்த்தாள் வாளி எப்போது வந்து என்னால் வணங்குவன் வல்வினையேன் ஆழியப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே என்று சொல்றார். உலக பற்றின் காரணமாக என்னுடைய இந்த பயணம், சமய பயணம் தடைபட்டது என்பதை சொல்லி, நான் உன் திருவடியை நான் எப்போது வணங்குவேன் வினையேனாகிய நான் என்று கேட்கிறார். மந்திரம் 6ல. ஏழாவது மந்திரம் பார்க்க போறோம். மின்கணினார் நுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனாய் புரள்வேனை. புன்கண் துன்பம் உடையவன் அர்த்தம், துன்பம் உடையவன் என்று பொருள். புரள்வேன் என்றால் உழல்பவன் அல்லது துன்பப்படுபவன். புரளாமல் புகுந்தருளி என்கணிலே அமுதூரி தித்தித்தென் பிழைக்கு இறங்கும் அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. அழகான மந்திரம். அந்த மந்திரத்தின் உரை என்னன்னா, உலகியலில் நிலையற்ற இன்பத்தில் ஈடுபட்டு துன்பம் அடைந்து உழல்பவனாக நான் இருந்தேன். அடுத்த பத்தியாக எழுதணும். அப்படி நான் உழலாத வண்ணம் என் உள்ளத்திற்குள் நீ புகுந்தாய், என்னிடத்தில் அமுதத்தை சுரந்தாய், இன்பத்தை எனக்கு கொடுத்தாய், என் குற்றங்களுக்கு நீ இறங்கினாய், குற்றங்களை பொறுத்தாய், அருள்கண்ணை உடையவனே, அருள்கண்ணை உடையவனே உனக்கு நான் அடைக்கலம். மந்திரத்தினுடைய பொருளை பார்க்கலாம். மின்கணினார் நுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளிங்கிறது உலகியல் சார்ந்த செய்திகளெல்லாம் சொல்றார். அதாவது சிற்றின்ப வயப்படும் போது ஒரு உயிருக்கு துன்பம் வரும். நீங்க உலகியல் சார்ந்த எந்த ஒரு ஒன்று உங்களுக்கு மகிழ்ச்சின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலும் இறைவனை தவிர எல்லாமே எதுங்கிறதுல முடிவா இருக்கணும், தெளிவா. இறைவனை தவிர எல்லாமே எந்த இன்பத்தை தரும்? நிலையற்ற இன்பத்தை தரும். அதுல தெளிவா இருக்கணும். அதைத்தான் முதல் ரெண்டு வரியில சொன்னார். மாணிக்க வாசகர் ஒரு துறவி. ஆனா அவர் இல்லறத்தில் இருந்த மாதிரி பாடுறார். அது நிறைய பேருக்கு தெரியாது. சும்மா தாளம் போட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வாறு மாணிக்க வாசகர் சொல்லுவது யாரை பற்றி பேசுவதற்காக? நம்மை பற்றி பேசுவதற்காக. எந்த இன்பமா இருந்தாலும் உலகத்தில் நமக்கு கிடைக்கிற எல்லா இன்பங்களும் இறைவன் தருவது போல் எதுவாக இருக்காது, நிலையான இன்பமாக இருக்காது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, இடைநிலை பயன்னு சொல்லுவாங்க. இடைநிலை பயன் நேற்று கூட சொன்னோம். ஒரு வாழை மரம் வளர்க்கிறோம்னா வாழைத்தாருக்காகத்தான் வளர்ப்போம். ஆனா வாழைத்தாருக்காக வளர்க்கப்படுற வாழை மரத்துல இடைநிலை பயன் நிறைய இருக்கு. சாப்பிட்றதுக்கு என்ன வெட்டிக்கலாம்? இலை வெட்டிக்கலாம். இலைக்காக வாழை மரம் வளர்க்கல. நம்ம உலகத்துல பிறந்தது நிறைய பேர் இப்படி நினைச்சுக்கிறாங்க, வாழை மரம் வளர்த்தது வாழைத்தாருக்காகங்கிற எண்ணத்தோட வாழை மரத்தை வளர்க்கணும். மனுஷனா பிறந்தது இறைவனை அடையிறதுக்காக, மாரியம்மனை அடையிறதுக்காக பிறந்தோம்னு நினைக்கணுமே தவிர மாரியம்மன் இடத்துல இருக்கிற பொருளை எல்லாம் அடையிறதுக்கு பிறந்தோம். மாரியம்மன் இடத்துல நம்ம அருளை பெற்று நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும். ரெண்டே விஷயம்தான், சாமி, சாமி கிட்ட இருக்கிற பொருள். சாமியை கேட்கறவங்க மிக குறைவு. எதை கேட்கறாங்க? பொருளை கேட்கறாங்க. அதைத்தான் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேனார் மாணிக்கவாசகர். எனக்கு இறைவனுடைய அருளை பெறதான் ஆசையை தவிர இறைவனிடத்தில் எதை பெற ஆசை இல்லை, பொருளை பெற ஆசை இல்லை. ரெண்டுக்கு என்ன வேறுபாடுனா, அருளை பெற்றால் நிலையான இன்பம், பொருளை பெற்றால் நிலையற்ற இன்பம், அவ்வளவுதான். அதனாலதான் பெரிய புராணத்துல ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவர் என்று சொன்னார். உலகில் இருக்கக்கூடிய அந்த அனுபவத்தை சேக்கிழார் தன்மேல் ஏற்றி சொல்லுகிறார். அதற்காக மாணிக்க வாசகர் திருமணம் செய்து வாழ்ந்தார் என்ற முடிவுக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அதற்கான ஆதாரங்கள் சைவத்தில் கிடையாது. என்கணிலே அமுதூரி, இந்த இடத்துல கண் என்பதற்கு, இந்த இடத்துல கண் என்று மாணிக்கவாசகர் சொன்னதுக்கு நாம இப்படியே புறக்கண் என்று பொருள் எடுத்தால் எடுக்கலாம். புறக்கண்ணாலேயும் இறைவன் இன்பத்தை தர முடியும், அகக்கண்ணாலேயும் இன்பத்தை தர முடியும். புறக்கண்ணால் இன்பத்தை தருதல் என்பது சாமியை கண்ணால பார்த்து ஒரு மகிழ்ச்சி. இப்ப நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு வர்றோம், சிவாச்சாரியார் சாமியை அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த அலங்காரத்துல சாமியை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி வருது. அது எதனால் வருவது? புறக்கண்ணால் வருகின்ற மகிழ்ச்சி. புறக்கண்ணில் தான் முதல்ல எல்லாமே தொடங்கும்.
நான் அதுதான் பேச போறேன் எங்க பழனியில. நீங்க தீக்கை வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம், என்ன வாங்கினாலும் வழிபாடு எங்க தான் தொடங்குது? புறக்கண்ணில் தான் தொடங்குது. ஒரு சின்ன கேள்வி மட்டும் கேட்கிறேன். தீக்கை கொடுக்கும்போது உங்களுக்கு சிவலிங்கம் தந்து சிவபூஜை பண்ணுங்கன்னு சொல்லும் போது குரு என்ன கேட்கிறாரு? உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் எதுன்னு கேட்கிறாங்கல்ல. அப்ப நீங்க அண்ணாமலையார்னு சொன்னா உங்க கிரியைக்கான பேசிக் எங்க இருந்து வருது? கோயில்ல இருந்து தான் வருது. புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு தீக்கை கொடுத்து ஒரு சிவலிங்கத்தை கொடுக்கணும். கொடுக்கும்போது கேட்பாங்க டீச்சர், உங்களுக்கு பிடிச்ச சிவன் யாருன்னு கேட்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அண்ணாமலையாருங்கிறீங்க, சொக்கநாதருங்கிறீங்க. அப்ப எங்க இருந்து வருது? தீக்கைக்கான அடிப்படையே எங்க இருந்து தான் வருது? கோயில்ல இருந்து தான் வருது. இதை நான் பேச போறதில்லை, ஆனா இந்த யோசனை மிக உயர்ந்த யோசனை. புரியுதா? எனவே அதைத்தான் இதுல சொன்னாரு, என் கண்ணிலே அமுதூரி என்றால் எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் கோயில்ல சாமியை கண்ணால புறக்கண்ணால் பார்த்துதான் ஆகணும். அவன் ஞானி ஆகிறதுக்கு முன்பும் அதுதான் கடமை, ஞானியான பிறகு அதுதான் கடமை. ஞானி ஆகிறதுக்கு முன்பு கோயில்ல போய் சாமியை பார்க்கிறான், ஞானி ஆன பிறகு பார்க்கணும்னு மெய்கண்டார் சொல்றார். செம்மலர் நொந்தாள் சேரல் ஒட்டார் அன்பரோடு மறியும் மாலர்மேயும் அழிந்த ஆலயம்தானும் அருணத்தொழுமே. எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் அவன் எதை நிறுத்தக்கூடாது? கோயில் வழிபாடை நிறுத்தக்கூடாதுங்கிறார். அதனாலதான் நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை இப்படி வர்றதுல மாரியம்மனுடைய அருள் கிடைக்கும். கோயிலுக்கு எந்த அளவுக்கு வர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளும் உண்டு, அருளும் உண்டு. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஈரோட்டுக்கு நான் வகுப்பெடுக்கிறதுக்கு பஸ்ஸில் போனேன். முதல் வகுப்பு நானும் என்னுடைய மனைவியும் பஸ்ஸில் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள மணி 10 ஆயிட்டு, நைட்டு 10 ஆயிட்டு. முதல் வகுப்பு டீச்சர் கரூரோ ஈரோடு நினைக்கிறேன். கரூர்ல எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நைட்டு 9 மணி 10 மணி ஆயிடுச்சு. அதற்கு பிறகு என்னாச்சுது, நானா ஒரு கஷ்டப்பட்டு 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கினேன். கார்ல வகுப்புக்கு போனேன். இப்ப 8 லட்ச ரூபாய் கார்ல போயிட்டு இருக்கிறேன். இறைவனுடைய அருள் பணியில ஈடுபட்டா என்ன வரும் டீச்சர்? பொருளும் சேர்ந்து வரும். வகுப்பு எடுக்கிறதுக்கு 8 லட்ச ரூபாய் கார்ல போயிட்டு இருக்கிறேன். பெட்ரோல் மட்டுமே 2500 ரூபா ஆகுது. அது வேற விஷயம். அது ஏதோ ஒன்று நடக்குது. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இந்த புறக்கண் எந்த அளவுக்கு கோயிலுக்கு வருகிறோமோ அந்த அளவுக்கு பணமும் உண்டு, அருளும் உண்டு. அதை நீங்க நீண்ட ஆராய்ச்சிக்கு நீங்க அதை எடுத்துக்கொள்ளணும். அதுதான் என் கண்ணிலேனார். உரை சொல்லும் போது புறக்கண்ணு ஆசிரியர் சொல்லல, ஆனால் புறக்கண்ணு சொல்லணும். இறைவன் புறக்கண்ணுக்கு இன்பம் தருவாரு, அகக்கண்ணுக்கு இன்பம் தருவார். சுந்தரர் என்ன சொன்னாரு? காண கண் அடியேன் பெற்றவாறேனார். இறைவனை பார்க்கறதுக்கு தான் என்ன சொன்னாரு? கண் என்று சொன்னார். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும், அவனுக்கு பிடிக்குது, உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, புரியுதா? வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாது வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே. அப்பர் சொல்றார், வாயை படைத்தது இறைவனை வாழ்த்த, மனதை படைத்தது இறைவனை நினைக்க, தலையை படைத்தது இறைவனை வணங்க. வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவர். அது அப்பரு சொன்னார், வாயே வாழ்த்து கண்டாய், கைகால் கூப்பித் தொழில், கால்களால் பயனன்கொள் கரைகண்டன் உரைக்கோயில் கோல கோபர கோகரணம் சூழா கால்களால் பயனன்கள் நெஞ்சே நீ நினையாய். என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? இந்த உடம்ப இறைவன் படைச்சதே எதுக்காகத்தான்? இறைவனுக்கு வேலை செய்யதான். மானுட பிறவிதானும் வகுத்தது அரண்பணிக்கு, ஆனிடத்து ஐந்து ஆடும் அரண்பணிக்காக. அதை நினைவில் வைத்துக் கொள்ளணும் எல்லாரும். இந்த உடம்ப தந்தது சம்பாதிக்கிறதுக்கு இல்லையா சார்னு கேட்கக்கூடாது. அது அற வாழ்க்கைக்கும் இதை பயன்படுத்தணும், அருள் வாழ்க்கைக்கும் இதை பயன்படுத்தணும். இரண்டுக்குமே இந்த உடம்பை பயன்படுத்தணும். நாம என்ன பண்றோம்? ஒன்லி எதுக்கு மட்டும்? அற வாழ்க்கைக்கு மட்டும் இந்த உடம்பை பயன்படுத்தணும். பேங்க்ல இருந்து திடீர்னு 11 மணிக்கு பேங்குக்கு வாங்க சார், உங்களுக்கு 25,000 உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகினா, இப்போ எங்க நான் ஸ்கூல்ல வேலை பார்க்கும்போது கம்ப்யூட்டர் வருதுன்னா காலையில் 7 மணிக்கே பெற்றோர் வந்துருவாங்க. வாட்ச்மேன் எல்லாம் காலையில் வர சொல்லி கேட்டையெல்லாம் திறந்து விடணும்னா பெரிய ரகளை ஆயிரும். சைக்கிள் கொடுக்குறாங்கன்னா வந்துருவாங்க. ஆனா அதே சமயத்தில் உங்க மாணவன் படிப்பு சரியில்லை, ப்ரோக்ரஸ் கார்டில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறார் வாங்கன்னா ஒருத்தரையும் வர வைக்கல. அப்படியே வர வச்சு ஒரு மீட்டிங்கை போட்டாலும் அங்க தகப்பனும் மகனும் அடிச்சு சண்டையை போட்டு மீட்டிங்கை கெடுத்துருவாங்க. நாங்கள் பல தடவை அந்த மீட்டிங்கை நிறுத்தியிருக்கோம் இடையில. ஏன்டா அவங்க அப்பா இப்படி பண்ணாரு, எங்களுக்குள்ள பேசி வச்சுக்கிட்டேன் சார், நீ சப்புன்னு ஒரு அப்பு அப்பு நான் அழுறேன், மீட்டிங்கை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசி வச்சுட்டே வந்தோம். எங்க ஸ்கூல்ல நடந்ததை சொல்லிட்டு இருக்கிறேன், புரியுதா? இப்படி போயிட்டு இருக்குது உலகம். என் கண்ணிலே அமுதூரினார். இறை கண்ணிலே அமுதூரினா உரையாசிரியர் கண்ணை விட்டுட்டார். உரையாசிரியர் வந்து அகத்துக்கு மட்டும் சொல்றாரு, எதுக்கும் சொல்லணும். முதல்ல சாமியை நாயன்மார்கள் எதற்கு சார் கோயில் கோயிலா நடந்தாங்க? எந்த கண்ணுல பாக்குறதுக்கு? புறக்கண்ணால் பார்க்க. இதே மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில மட்டும் இருக்கல, மறந்துடக்கூடாது. அவர் தில்லையில் அதிக பாடல்களை பாடுறார். திருவண்ணாமலையில தான் எதை பாடுறாரு? திருவெம்பாவையை பாடுகிறார். திருக்கழுக்குன்றம் அவருடைய பதிகத்தில் இருக்குது. சீகாழி அவருடைய பதிகத்தில் இருக்குது. சாமி என்ன சொல்றாரு? உத்தரகோசமங்கை அதிகமா இருக்குது.
கோயில் கோயிலா எதுக்கு நடந்தாங்கன்னா, சாமியை எதுல பார்க்க ஆசைப்பட்டாங்க? புறக்கண்ணில் பார்க்கணும். எந்த அளவுக்கு மாரியம்மனை வந்து வந்து இந்த கண்ணால பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு எல்லாம் நல்லதும் நடக்கும். அதுக்கு இங்க இருக்கிற நம்ம எல்லாருமே தான் ஆதாரம். உங்க எல்லாரையும் மைக்கில் பேச சொன்னா உங்க அனுபவத்தை சொல்லுவீங்க. நான் என்னுடைய அனுபவத்தை சொல்றேன், நீங்க உங்க அனுபவத்தை சொல்லுவீங்க. மாரியம்மனுடைய அருள் அதற்கு ஆதாரம். அதான் எண்கணிலே அமுதூரினார். அதனாலதான் தேவாரத்துல வந்து காளத்தியான் அவன் திருநாவுக்கரசர் சொல்றாரு, காளத்தியப்பர் வேற எங்கேயும் இல்லை, என் கண்ணுக்குள்ளதான் இருக்கிறாருங்கிறார். காளத்தியான் அவன் என் கண்ணுளானேனார். இந்த எண்கணிலே அமுதூரி என்பதை எதையும் சொல்லணும், அகத்தையும் சொல்லணும். கண் என்று திருமுறையில வந்தால் புறக்கண்ணையும் சொல்லணும், அகக்கண்ணையும் சொல்லணும். மனித்த பிறவியும் புனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையில் பவளம்போல் பால்வெண்ணீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதையும் அப்பர் சொல்றார். சிதம்பரம் நடராஜரை கும்பிடுற வாய்ப்பு அடுத்த பிறவியிலும் கிடைக்கும்னா மனுஷனா வாரேன், இல்லைன்னா சிவபெருமான்ட்ட போயிடுறேங்கிறார். அப்ப அவர்கள் எந்த கண் வழிபாட்டுல தீவிரமா இருந்தாங்க? அதைத்தான் அவங்க கிட்ட அழுத்தி பேசிட்டு இருக்கேன். நான் வர்றேன், இல்லைன்னா நான் வரல அப்படிங்கிறார் திருநாவுக்கரசர். அகக்கண்ணையும் பார்க்க வேண்டும் என்பதற்கு என்ன பிரமாணம் என்றால், ஒன்பதாம் நூற்பா, ஊனக்கண் பாசம் உணரா பதியை ஞானக்கண்ணில் சிந்தையினார். எந்த கண்ணிலையும் பார்க்கணும், அகக்கண்ணிலையும் பார்க்கணும். காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே, அது அகக்கண்ணில் சொல்றது. கோயில்ல இருக்கிற சாமியை வந்து மாரியம்மன் நம்ம இங்க வர்றதுக்கு அருள் செஞ்சா போதும். ஆனா மாரியம்மனை நம்ம அகத்திலே பார்க்கணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமா அருள் செய்யணும். அதான் காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே என்று சொன்னார். அத மாணிக்க வாசகர் இன்னொரு இடத்துல ஊற ஊற நீ கண்டுகொள்னார். அதுதான் அமுதுங்கிறது. அமுது ஊரிங்கிறது வேறொரு இடத்துல இருக்குது. எப்படி இருக்குது? ஊற ஊற நீ கண்டுகொள். இறைவனை வணங்குவதனால் வருகின்ற பேரின்பம் படிப்படியாக தான் வரும். எப்படி திடீர் என்று என்ன செய்யாது, வராது. இதே இடத்துல நாங்க 99ல நான் ஆரம்பிக்கும் போது சொற்பொழிவு இவங்க கதிரேசனுடைய அப்பா கேட்டாரு, கதிரேசனுடைய தம்பி கேட்டிருக்கிறாரு. அதை கேட்டவங்களுக்கு தெரியும், சொல்லுவாங்க, நீங்க படிப்படியா உங்களுடைய சொற்பொழிவுல சேஞ்சு தெரியுது. சேஞ்சு தெரியுதுன்னா படிப்படியா தான் தெரியும், எதுவா இருந்தாலும். அப்பெல்லாம் ராமாயணம் தான் பேசிட்டு இருந்தேன் எடுத்த உடனே. நான் முதல்ல பேசுனது ராமாயணம் தான். அது ஒரு பெரிய புராணம், பிறகு எல்லாமே, பிறகு சிவஞான போதம் வரைக்கும் பேசணும் அந்த இடத்துல. அது எப்படிதான் வரும்? பக்தனா இருந்தாலும் படிப்படியாக தான் நடக்கும், ஆசிரியராக இருந்தாலும் படிப்படியாக தான் நடக்கும். திடீர்னு ஜம்ப் பண்ணி திடீர் பணக்காரன் மாதிரிலாம் என்ன செய்ய முடியாது, வர முடியாது. திடீர் பணக்காரனெல்லாம் சைவத்தில் வர முடியாது. நிறைய மாலைகளை கழுத்தில் போட்டுக்கிட்டா திடீர் பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு நான் ஈரோட்டில் வகுப்பெடுக்க போயிருந்தேன்.
நிறைய பேர் வெளியே சென்னையிலிருந்து வந்து படித்தாங்க டீச்சர். சென்னை, சிதம்பரம், திருவண்ணாமலை, திருநெல்வேலி நிறைய பேர் படித்தாங்க. அவங்களுக்குள்ள எல்லாம் வயசுல பெரியவங்க, நிறைய மாலை நிறைய திருநீர்லாம் அடித்த உடனே இனிமேல் நமக்கு பிறவியே கிடையாது அப்படின்னு அந்த சிவனடியார்களுக்குள்ள ஒரு கற்பனை வந்துடும். நான் அடிக்கடி சொல்லுவேன், சிவனை சமாளிச்சிடலாம், சிவன் அடியார்களை சமாளிக்க முடியாது. அப்போ நான் அவங்க கிட்ட சொன்னேன், நீங்க என்னதான் சைவம் படித்தாலும் சைவத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா 10 படிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல 3வது படி என்ன சொல்லுதுன்னா, நீ பற்றுகளை விட வேண்டும்னு சொல்லுது. நம்ம பற்ற விட மாட்டோம். அப்ப எத்தனை படி தான் ஏறுறோம்? எங்களுக்கு எவ்வளவு சார் மார்க் போடுறீங்கன்னு கேட்டாங்க. எல்லாம் வயசானவங்க. 20 மார்க், 100க்கு எத்தனை மார்க் தேரும்? என்ன சார் இப்படி பொக்குன்னு சொல்லிவிட்டீங்க, இதுக்கு தான் மெட்ராஸ்ல இருந்து வந்தோமா சார்? இதான் உண்மை, நான் என்ன செய்யறது? நீங்க இன்னும் ட்ரை பண்ணணும், நிறைய முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப பழகிட்டாங்க 3 நாளைக்குள்ள. அதனால சைவத்துல எங்கேயும் ஊறணும், புறக்கண்ணிலேயும் இன்பம் வரணும், அகக்கண்ணிலேயும் இன்பம் வரணும். இப்ப நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு வர்றோம்னா அந்த மாரியம்மனை அலங்காரம் பண்றதுக்கு அவங்க எத்தனை மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நான் சாரெல்லாம் வந்து கும்பிடும்போது, இப்போ நான் வந்து வயசுல ஒரு சின்னவங்களா இருக்கிறதுனால சிவாச்சாரியார்கள்ட்ட அதெல்லாம் சொல்றதில்லை. ஆனா சார் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவார், அலங்காரம் சூப்பரா பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அதுக்கு பின்னால என்ன இருக்குது, ஒரு பெரிய உழைப்பு இருக்கு. அந்த உழைப்பு எதுக்காகன்னா என்ன செய்யணும், கண்ணை ஈர்க்கணும். இப்போ ஒரு திருமண வீட்டுக்கு மாப்பிள்ளை வர்றாருன்னா அந்த உறவினர்களுக்கெல்லாம் மாப்பிள்ளை பார்த்தா ஒரு கம்பீரம் வரணும் இல்லை, அப்போ மாப்பிள்ளை அதற்கான கம்பீரத்தில் வரணும். அதே மாதிரி தான் அதான் எண்கணிலே அமுதூரி தித்தித்து, சார் என்ன அழகான வார்த்தை, எண்கணிலே அமுதூரி தித்தித்து என் பிழைக்கு இறங்கும். நான் செய்த பிழைகளுக்காகலாம் அந்த பிழைக்கு இறங்கி என்பதன் பொருள், என்னுடைய குற்றத்துக்கு இறங்கினா என்ன பொருள்னா, நான் இந்த குற்றங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று விரும்பின்னு எடுத்துக்கிடணும். நான் கடல்ல இருக்கிறேன்னு எங்க அப்பா வருத்தப்படுறாருன்னா என்ன சார் அர்த்தம்? என்னுடைய கடனை எங்க அப்பா அடைக்க போறாருன்னு அர்த்தம். அதானே உண்மை. அதான் பிழைக்கு இறங்கி இறங்கும் அங்கணனே, அம் கண்ணனே அங்கணனே. அம்முனா அழகு, அம் என்ற சொல்லிலிருந்து தான் அம்மா என்ற சொல் வருது. தமிழ்ல அம்மா என்ற சொல் முழுவதும் மெல்லினத்தால் இம் மெல்லினம், மா மெல்லினம். அப்பா என்ற சொல் வல்லினம். பாருங்க, ரெண்டுடைய கேரக்டர் எதுலயே இருக்கு, நேமிலே இருக்கு. அம்மா மெல்லினம், அதனால மெல்லினம் எடுத்து வச்சார். மலையாளத்துல வச்சுக்கிற மாதிரி வச்சார். மலையாள மொழியில மெல்லினம் தான் அதிகமா இருக்கு. அதே மாதிரி அப்பா வந்து வல்லினம். அம்மா கிட்ட போய் ஒரு பாடம் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னா பாஸ் ஆகிறது ஃபெயில் ஆகிறது பெரிய விஷயமாடா, ஏதோ பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கா போக பாருடா. அப்பாட்ட போய் சொன்னோம்னா 100க்கு ஒரு மார்க் குறைஞ்சிட்டு அதுக்கு அடிச்சு விடுவார். நான் ஆசிரியராக இருக்கும்போது எல்லா மாணவர்களும் தேர்ச்சி அட்டையில் ப்ரோக்ரஸ் கார்டில் வந்து அம்மா கையெழுத்து தான் இருக்கும். ஏடா அப்பா கையெழுத்துனா அவர் பெரிய விளக்கம் கேட்டுட்டே இருப்பார் சார், அதனால எங்கள் அப்பா எல்லா நேரம் கையெழுத்து வாங்கிடுவாரு. அப்படியே உங்க அப்பா கேட்டா என்னடா பண்ணுவ அப்படின்னு ஒரு பையன்கிட்ட கேட்டேன் யதார்த்தமா. எங்க அப்பா 10th fail sir. எங்க அம்மா அதை கேட்பாங்க, நீங்க 10th pass ஆ ஃபெயிலானா எங்க அப்பா 2 வீலர் எடுத்துட்டு போயிடுவாரு சார், கோமரலிங்கத்துக்கு கொழும்பத்துக்கு போயிடுவாரு சார் அப்படின்னு சொல்லுவானுங்க அந்த பசங்க. அதனால நம்முடைய மொழியிலேயே என்ன வச்சிருக்கிறோம், அம் கண், அம்னா அழகு, அதுல இருந்து தான் அம்மா கூட ஒரு எழுத்து தான் இருக்குது, அம் மா அம்மா என்ற வார்த்தை வருகிறது. உடையாய், இந்த உடையாய்ங்கிறது முக்கியமான வார்த்தை. என்னன்னா நீ தலைவன், நான் அடிமை. இறைவன் தலைவன், நான் அடிமை என்ற உணர்வு வந்தாதான் மேலே சொல்லப்பட்ட பற்று போகும். மேல ரெண்டு வரியில உலக பற்று சொல்றார் பாத்தீங்களா? நான் தலைவன் தான் பற்று இருக்கும், இறைவன் தலைவன் தான் பற்று போயிடும். அதனாலதான் உடையாயினார். இறைவன் தலைவன் நான் அடிமைங்கிற உணர்வு வந்த உடனே பற்று போயிடும். அதனாலதான் உடையாயினார். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் வருதா அடியேன் பாத்தீங்களா? நீ உடையாய், நான் அடியேன். நீ தலைவனா இருக்கும்போது நான் அடிமையா இருக்கும்போது எனக்கு எப்படி தனியா பற்று இருக்கும்? இருக்க முடியாதுல்ல. இப்ப நான் ஒரு ஓனர்கிட்ட வேலை செய்யறேன், டிரைவரா இருக்கிறேன். காலையில நான் எங்க போகணுங்கிறத யார் தான் சொல்லணும்? அதே தான் இங்கேயும். அதுதான் அடிமைக்கான இலக்கணம். அவர் வந்து வண்டி எங்கேயும் எடுக்க முடியாது. அவர் வண்டியில ஏறி உட்காந்துட்டு சொல்லுவார், பழனிக்கு வண்டி விடுங்கன்னா பழனிக்கு போகணும், சென்னைக்கு வண்டி விடு சென்னைக்கு விடணும். அதனாலதான் மேல உள்ள வரியில சொன்னார், அந்த பற்றுக்கள் எனக்கு இருந்தது, அதெல்லாம் போயிட்டுனா என்ன காரணம்னா இறைவன் தலைவனானா நான் யாரானேன்? அடிமையானேன். உன் அடைக்கலமே, நான் உனக்கு அடைக்கலம் புகுகிறேன் என்று சொன்னார். இதை அடுத்த வகுப்புல நாம ரெண்டு மந்திரம் திருவாசகம் நடத்தலாம் என்று சொல்லி இந்த அளவு நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை. டீச்சர் வாழ்த்து சொல்லுங்க.
அருள்மிகு மாரியம்மன் கோயில் பக்தர்கள் அனைவருக்கும் ஆன்மீக பேரவையின் சார்பாக
மைக்கை கையில் எடுத்துக்கணும். மைக்கை கையில் வேணா எடுத்துறவா? மேல் நோக்கி எடுங்க. அவ்வளோ.
வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாரந்தோறும் நடைபெறும் இந்த ஆன்மீக சொற்பொழிவுக்கு பக்த கோடிகள் கொஞ்சம் எங்களுக்கு சப்தம் இல்லாமல் இருந்தால் அவர் இன்னும் சிறப்பாக பேசுவார் என்ற ஒரு வேண்டுகோளை உங்களிடம் வைத்து, இதுகாரும்
நீ சத்தம் கிடையாது.
சத்தம் கொஞ்சம் அதிகம்.
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்து குழந்தைங்க லீவாச்சா, எல்லாரும் குழந்தைகளை கூப்பிட்டு வந்துட்டாங்க. கோயிலுக்கு வந்தால் கொஞ்சம் அமைதியாக இருக்கு. நீங்கள் பாருங்கள், மற்ற தேவாலயங்களில் பாருங்கள், ஒரு சத்தம் வருமா, ஒரு சத்தம் வருமா? ஒரு சர்ச்சிலேயோ ஒரு மசூதிலேயோ ஒரு குண்டூசி போட்டால் கூட சத்தம் கேட்கும், அப்படி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு தான் இவ்வளோ சத்தம். அவர் கொஞ்சம் கத்த வேண்டியதாக இருக்குது. அவர் அதை பொருட்படுத்துறதுல இருந்தாலும் அவர் ஸ்ட்ரெயின் பண்ணி பேச வேண்டியதாக இருக்குது.
இப்போ கவனம் வரும், கத்தும்போது கவனம் போயிடும்.
அதனால் பக்தர்கள் வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரும்படி வேண்டி கேட்டுக்கொண்டு இன்று அவர் கூறிய நின்றசீர் நெடுமாற நாயனார் புராணத்தில் ரெண்டு கருத்துக்களை நான் சொல்கிறேன்.
நெடுமா
அதை நீங்களும் உள்வாங்கி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது பெண்கள், சைவத்துக்கு பெண்கள் தான் ரொம்ப ஊன்றுகோலாக இருந்தார்கள் என்று சொன்னார். பாருங்க, திலகவதியார் எடுத்துக்கோங்க, மங்கையர்க்கரசி எடுத்துக்கிட்டிங்கன்னா சமணத்தையே ஒழிச்சு சைவத்தை மேம்படுத்தினவங்க அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா மதுரை சமணர்களுக்கு அடிமையாயிருக்கு. அவர்கள் பட்ட சைவ பாடுன்னு தான் சொல்லுவோம். பெரும் முயற்சியின் காரணமாக சைவம் நிலைத்தது என்று சொன்னார். அத்தனை 2000 வருஷம் இருக்குமா சார்? அதுக்கு முன்னையே பெண்கள் எவ்வளோ சமுதாயத்தில் மேம்பட்டவர்களாக இருந்தார் என்று கூறிய பொழுது நானும் ஒரு பெண் என்று பெருமைப்பட்டு கொண்டேன். அடுத்ததாக திருவாசகத்தில் ஒரு கருத்து, இறைவனுடைய அருள் தான் நிலையானது, மற்றது எல்லாமே நிலையற்றதுன்னு சொன்னார். சூப்பரான ஒரு கருத்து சொன்னார். அந்த நிலையான அருளை பெறுவதுன்னா நம்ம கோயில் வழிபாடை விடக்கூடாது. தினந்தோறும் வராட்டி முடியலன்னா கூட போன வாரம் சொன்னாரு, அம்மனுடைய படத்தை வீட்டில் வச்சு அந்த சாமியை கும்பிடுங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கன்னு சொன்னார். அதனால் இறைவனுடைய வழிபாடு, அதுவும் கோயில் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத நம்ம நாயன்மார்கள் அவங்க வந்து பதிகங்கள் இத்தனை 10,000 20,000 பாடியிருந்தா கூட கோயில் கோயிலாக தான் போனாங்க. எதுக்காக? புறக்கண்ணினால் இறைவனை கண்டு ரசித்து அவருடைய அருளை பெறுவதற்காக. அப்போ புறக்கண் அகக்கண் ரெண்டு அந்த திருவாசகத்தில் சொன்னார். கோயில் வழிபாடு புறக்கண். நம்ம பற்றுக்களை விட்டு இறைவனை மனதில் நினைப்பது அகக்கண்ணால் நாம் அவருடைய அருளை பெறுவதா. அப்போ இறைவனுடைய அருள் தான் நிலையானது, மற்ற எல்லாமே நிலையற்றதுங்கிற ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்காரு. நீங்கள் கோயிலுக்கு வந்தீங்கன்னா பொருளையும் பெறலாம் அருளையும் பெறலாங்கிற கருத்தையும் சொன்னார். இதையெல்லாம் நம்ம நினைவில் கொண்டு குழந்தைகளை கூட்டி வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இந்த வாட்ஸ்அப்பில் தான் ஒரு வேண்டுகோள் போட்டிருந்தாங்க, லீவில் குழந்தைகளை கோயில் கூப்பிட்டு போங்க, மருத்துவமனை கூட்டிகிட்டு போங்க, அனாதை ஆசிரமங்களுக்கு கூட்டிகிட்டு போங்க, கொண்டு போய் அவங்கள காட்டணும், உலகம் இப்படியெல்லாம் இருக்குது. நீங்கள் டிவி செல்லுலேயே குழந்தைகளை அழுத்தாமல் இப்போ நிறைய இன்னைக்கு குழந்தைங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இளைஞர் குழந்தைங்க கிட்ட 5இல் விளையாது, 50இல் விளையாது. கோயிலுக்கு வர்ற பழக்கத்தை சின்ன வயசுலேயே உருவாக்கிட்டிங்கன்னா அவங்க அது மனசில் நல்லபடியாக பதிச்சுக்குவாங்க. இதுகாரம் இருந்து இந்த ஆன்மீக சொற்பொழிவை கேட்ட உங்கள் அனைவருக்கும் ஆன்மீக பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு பெரும் ஆதரவாக இருக்கும் சிவனடியார்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை கூறி, ஆரூர் அடிகள் நீள் ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் பெற்று மாரியம்மனுடைய அருளோடு இன்னும் மேன்மேலும் புகழடைய வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிவா திருச்சிற்றம்பலம். வானொலியில் இந்த உரையை கேட்டு அந்த உரையின் கருத்துக்களை எல்லாம் ஃபீட்பேக்காக அதில் நாம் கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்திகளை எல்லாம் தொகுத்து நம்முடைய ஆன்மீக பேரவை தலைவர் அவர்கள் சொன்னார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். மிக்க நன்றி. வான்மிகில் வளாது வீக மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. சிவாய நம.